ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் பெப்பர் மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மஷ்ரூம் பெப்பர் மசாலா செய்கிறதுக்கு கடலெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கடலெண்ணெயில் செஞ்சால் மட்டும்தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். இந்த வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்படி ஆனால் தான் அந்த இடத்துல டேஸ்ட் கிடைக்கும். நம்ம கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். அந்த ஸ்வீட் கண்டிப்பாக இருக்கணும் நமக்கு. ஓகே, வெங்காயம் வதங்கட்டும். ஓகே, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி மாதிரி வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து. ஓகே, இஞ்சி பூண்டும் வெங்காயமும் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த இடத்துல இப்போ இஞ்சி பூண்டும் வெங்காயமும் வெந்துக்கிட்டே இருக்கும் போதே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதாவது மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சி பவுடராக எடுத்துக்கிட்டேன். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ தக்காளி வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மசாலாவும் இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். மசாலா சேர்த்த உடனே அப்படியே கருவேப்பிலையை சேர்த்துருவோம்.
கருவேப்பிலையை சேர்த்த உடனே நம்ம ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து மசாலாவை வேக விடுவோம். கை விடாமல் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மசாலாவை வேக விடுவோம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ மசாலா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ எண்ணெயெல்லாம் மேலே தனியாக வந்துருச்சு இல்லை, இப்போ மசாலா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம மஷ்ரூமை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து நானூறு கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மஷ்ரூமை வந்து நான் சின்னதாக இருந்தால் ஒன் பை டூ, பெருசாக இருந்தால் ஒன் பை ஃபோராக தான் கட் பண்ணியிருக்கேன். நடுவில் இருக்கிற தண்டுலாம் எடுத்துட்டேன், வெறும் மேலே இருக்கிற கொடையை மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல சோம்பும் மிளகும் இந்த பவுடரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக விடுங்க. இப்போ திரும்ப மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே, இப்போ நம்ம மஷ்ரூம் பெப்பர் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணலாம். நான் வந்து இப்போ சப்பாத்திக்கும் பூரிக்கும் தான் இதை வச்சுக்க போகிறேன். அதனால் இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன்.
சப்பாத்தி, பூரி, ரொட்டி இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் சைட் டிஷ் இது வந்துட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் பெப்பர் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.